ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பெரியோர்களும் சகோதரர்களும் தாய்மார்களும் மஜ்லிஸுக்கு முன் அம் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இரண்டாவது அமராக மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. நமது மாவட்டத்தினுடைய அரசு காஜியாக இருக்கக்கூடிய மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எம் ஏ அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்கள் வருகை தந்து விட்டார்கள்.
இங்கே இருந்தால் தான் வரும். நம்ம மைக்
மற்றும் கோவையை சேர்ந்த மேட்டுப்பாளையம் மற்றும் ஊர்களில் சேர்ந்த ஜமாத்தினர்களும் ஜமாத்துலமா சபை சார்பாக வருகை தந்திருக்கின்றார்கள்.
சரியா கரெக்டாக இருக்கு. அவங்க பேச ஆரம்பிச்ச உடனே
அவர்களெல்லாம் தங்களுடைய பேச்சுக்களை பேச இருக்கின்றார்கள்.
அவங்க மூஞ்சிக்கு ஒன்று புரிஞ்சு.
ஆகவே அனைவரும் மஜ்லிஸுக்கு வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இந்த இரண்டாவது அமர்வுக்கு நமது பள்ளியினுடைய மக்கா மஸ்ஜித் ரவுலத்துல் ஜன்னா பள்ளியினுடைய தலைவர் ஜனாப் எம் பஷீர் அகமது அவர்கள் தலைமையேற்று நடத்தி தருவார்கள் என்பதை அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேட்டுப்பாளையம் வடமங்கலக்கரை மதரசா ரவுதத்துல் ஜன்னாவினுடைய மதரசா ஆண்டு விழாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு கோயம்புத்தூர் மாவட்ட அரசு ஹாஜி மௌலானா மௌலவி மரியாதைக்குரிய அல்ஹாஜ் எம் ஏ அப்துல் ரஹீம் இம்தாதி BAQAVI ஹசரத் கிபிலா பெருந்தகை அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று கோவை மஸ்ஜிதுல் ஜன்னா ஹிமாயத்துல் முஸ்லிமீன் சுன்னத் ஜமாத்தினுடைய தலைவர் அல்ஹாஜ் எஸ் ரியாஸ் கபூர் ஹாஜியார் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குர்ரத்துல் ஐன் ஹனஃபி சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவனுடைய ஆடிட்டர் அல்ஹாஜ் ஜே ரஃபீதீன் ஹாஜியார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கோவை ஜாமியத்து தஸ்லீமுல் ஹிம்மா உன்னுடைய தாளாளர் ஜனாப் ஹாஜி சையது தன்வீர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கோவை சோபா டெக்ஸ்டைல்ஸினுடைய தலைவரும் பிரின்ஸ் பிரிஸ்டன் பள்ளியினுடைய பொறு பொறுப்பாளருமான அல்ஹாஜ் எம் சௌகத் அலி ஹாஜியார் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேட்டுப்பாளையம் வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் நூருதீன் இம்தாதி ஹசரத் கிபிலா அவர்களையும் மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவையினுடைய செயலாளர் ஜனாப் அக்பர் அலி சாஹிப் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவையினுடைய துணை செயலாளர் ஜனாப் எஸ் எம் ஐயூப் சாஹிப் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று நிரம்பா மொழியின் நாயகர் காபா வக்கீல் ரஹ்மான் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மதரசா ரவுலத்துல் ஜன்னாவினுடைய தலைவர் ஜனாப் எம் ஏ பசீர் சாஹிப் அவர்களை தலைமையேற்று நடாத்தி தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்வை மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவையினுடைய நிர்வாகிகள் மற்றும் மங்களக்கரை பள்ளிவாசலினுடைய நிர்வாக பெருமக்களும் ஜமாத்தினர்களும் முன்னிலையிலிருந்து நடாத்தி தரும்படி மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பு அழைப்பாளர்கள் அத்துணை நபர்களையும் மதரசா ரவுலத்துல் ஜன்னா மக்கா மஸ்ஜித் சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசலின் சார்பாக அன்போடு வருக வருக என்று வரவேற்று இந்த மதரசாவினுடைய ஆண்டு விழாவினுடைய இரண்டாம் அவை இனிதே துவங்குகின்றது. இந்த அவையினுடைய இந்த அவை.